Praise the Lord. ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பிலே அறிந்தேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, லாபான் தன்னுடைய மருமகனாகிய யாக்கோபினிடத்திலே சொல்லுகிறான், நீ எங்கேயும் போக வேண்டாம், என் கூடயே இரு. நீ இங்க வந்த நாள் முதற்கொண்டு என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து என்னுடைய வருமானம் சகலமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீ இங்க இருந்து போக வேண்டாம், என் கூடயே இரு என்று சொல்லி யாக்கோபு தன் மனைவிகளோடும் தன்னுடைய பிள்ளைகளோடும் சொந்த தேசத்திற்கு புறப்படுவதற்கு அனுமதி லாபானிடத்துல கேட்கும் பொழுது லாபான் தடை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். காரணம், யாக்கோபோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் அத்தனை பேரும் அறிந்து கொண்டார்கள். லாபானுடைய வீட்டிலே குடியிருந்த அத்தனை வேலைக்காரரும் அத்தனை ஜனங்களும் கர்த்தர் யாக்கோபோடு இருந்ததை அவருடைய கண்கள் கண்டது. பிரியமானவர்களே, யாக்கோபு தன்னுடைய சகோதரனிடத்திலிருந்து ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள வெறுமையானவனாய் தனியானவனாய் அவன் மாமா வீட்டிற்கு ஓடும் பொழுது வழியிலே ஆண்டவர் தரிசனமாகி அவர் சொன்னார், நான் உன் கூட இருப்பேன், உன்னை மறுபடியும் உன் சொந்த தேசத்திற்கு நான் கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் அவனோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அவனை வழி நடத்துகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தாரே ஆனால் சகல ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நாம் எந்த இடத்துல எந்த வீட்டில எந்த மனிதர்களோடு இருக்கிறோமோ அவர்களும் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். காரணம், நாம் அந்த இடத்துல இருக்கிறபடியினாலே. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அப்படியாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறதை மற்றவர்களுடைய கண்கள் காணும்படியாய் அவர் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கு. ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடையை எடுக்கும் பொழுது பெலிஸ்திய ராஜாவாகிய அபிமெலேக்கு அதை கண்டு, என் இடத்துல வந்து என்னைய விட என் ஜனங்களை விட நீ பெருகிக்கிட்டே போறியே, இனி நீ எங்க இடத்துல இருக்க வேண்டாம், இங்க இருந்து நீ கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி அனுப்புகிறான். ஈசாக்கும் தன்னை விரட்டி அடித்த உடனே அந்த இடத்தை காலி பண்ணி அடுத்து அவன் போகிறான். போகிற இடத்துல எல்லாம் துறவுகளை வெட்டுகிறான். அவன் வெட்டின ஒவ்வொரு துறவிலையுமே ஊற்று தண்ணீர் குறையாதபடிக்கு மேலே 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 பொங்கி எழுந்தது. அவன் செய்த காரியங்கள் எல்லாவற்றிலையும் பலத்த ஆசீர்வாதம். இதை கண்டு துறவு வெட்டின இடத்துல இருக்கிற மனிதர்கள் அத்தனை பேரும் அவனை விரட்டி அடித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த அபிமெலேக்கு இவனுடைய வளர்ச்சியையும் இவனுடைய முன்னேற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் பார்த்து பயந்தவனாக தன்னுடைய சேனாபதியோடும் நண்பர்களோடும் ஈசாக்கை சந்திக்க அவன் புறப்படுகிறான். ஈசாக்கு பார்த்து கேட்கிறான், இப்ப எதுக்கு என்னை தேடி வந்த? அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நிச்சயமாகவே உன் ஆண்டவராகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டபடியினால உன்னையால எங்களுக்கு எந்த தீமையும் வரக்கூடாதுன்னு சொல்லி உன்னோட உடன்படிக்கை பண்ணுவதற்கு வந்திருக்கிறேன், எங்களுக்கு தீமை ஒன்றும் செய்யாதே என்று சொல்லி பயந்து அவனிடத்துல வந்து ஒப்புரவாகிறதையும் சமாதானமாகிறதையும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரேயானால் சத்துருக்களும் நம்மோடு கூட சமாதானமாவார்கள். பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர். கிதியோனிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, உன்னோடு கூட நான் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார். அவன் போய் ஜெயத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான். பிரியமானவர்களே, யோசுவாவினிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போகிற எல்லா இடங்களிலேயும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார். யோசுவா எங்கெல்லாம் சென்றானோ அங்கெல்லாம் சத்துருக்களை ஜெயித்தான், மேற்கொண்டான். அவன் ஒரு நாளும் தோற்று போகவில்லை. பிரியமானவர்களே, ஜெயத்தை எடுத்து எடுத்து கர்த்தருடைய நாமத்தை அவன் மகிமைப்படுத்தினான். ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இஸ்ரவேலர்களுடைய கண்களெல்லாம் கண்டது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தாரே ஆனால் சத்துருக்கள் நம்மோடு சிநேகிதர்கள் ஆவார்கள். நாம் இருக்கிற இடத்துல குடியிருக்கிற ஜனங்கள் நம் மூலமாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். அந்த தேசமே ஆசீர்வதிக்கப்படும். அவர் நம்மோடு கூட இருக்கிறதை மற்றவர்களுடைய கண்கள் காணும். ஏதோ ஒரு பிரசன்னம், ஏதோ ஒரு விசேஷித்த கரம் இவனோடு கூட இருக்கிறது என்பதை அந்த ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, நாம் ஜெயத்தை சுதந்தரிப்போம். ஒரு நாளும் தோற்று போகிற கூட்டம் அல்ல பிரியமானவர்களே. ஆனபடினாலே ஆண்டவராகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவோம், வாஞ்சிப்போம், நாடுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.